இரவும் ஏகாந்தமும் பௌர்ணமியும் உங்கள் சமநிலையை குலைக்கட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். பைன்மரங்களின் செதில்களில் என் கூரிய உகிர்களால் கீறிய தழும்புகள் பனி படர்ந்த யாமத்தில் என் வனத்தினூடாக உங்களை வழிநடத்தும். கூகைகளைப் போல, வௌவால்களைப் போல புத்தகங்கள் இரவு நேரப் பிராணிகள். இரவின் கருமையையும் தனிமையையும் இரையாக உட்கொள்பவை. அவைகளோடு சேர்ந்து நானும் இரவுக்கு பழகிவிட்டேன். பகலின் கண்கூசும் வெளிச்சத்தில் பூமி மீதும் சுவர்கள் மீதும் தன் இருளை அப்பட்டமாக பரப்பி இன்பமாக சுக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த என் நிழலுக்கு இப்போதெல்லாம் வேலையே இல்லாமல் போய்விட்டது. அதற்கு ஒரே சலிப்பு. பரிதியின் வெப்பத்திலிருந்து ஓடி ஒளிந்து இருளடர்ந்த மூலைகளில் குளிர்ந்து வெளிறிய தேகத்துடன் பதுங்கி வாழும் காட்டேரி நான் என்று என் மேல் கடிந்து கொள்கிறது. இரவின் அந்தகாரத்தில் என் உடலுக்குள் சிறைப்பட்டு வெளியே தலை காட்ட வழியில்லாமல் உடலின் சுவர்களை உள்ளிருந்து முட்டி மோதி உலுக்கி திமிரி விம்மி அழுது இறுதியில் தோற்றுப்போய் வலுவிழந்து உடைந்து உருகி கண்களுக்கு கீழே கருத்த கடற்கரைகளாக படிந்து ஓய்ந்துவிட்டது என் நிழல். பெரும் வாஞ்சையுடன் எழுத்துகளின் வளைவுகளில் முத்தமிடுகிறேன். என் மனம் வியர்க்கிறது, தித்திக்கும் வியர்வை. புத்தகங்கள் பரிசளித்த நோய் இது, உளத்தின் நீரிழிவு நோய். வாசிக்க வாசிக்க மனதின் இருண்ட தாழ்வாரங்களின் ரகசிய நிலவறைகளின் சுவர்துவாரங்களின் ஊடாக சர்க்கரை பாகு போன்ற பதம் கொண்ட வியர்வை கசிந்து வழிகிறது. இரவின் வசீகரம் பிணியின் வீரியத்தை கூட்டிக் கொண்டே போகிறது. விடியலின் கரையை நெருங்கியதும் நிலவை வேருடன் பிடுங்கி விழுங்குகிறேன். ஒரு குவளை குளிர்ந்த நீரால் உள்ளுடலை நனைத்த பின் பிணி நீங்கி சுருண்டு துயில் கொள்கிறது என் மனம். மறு இரவு புதுநிலவின் மாசற்ற கிரணங்களை குளிருக்கு இதமாக போர்த்திக் கொண்டு அக்ஷரங்களை தழுவும் நேரம். என் தாழ்வாரங்களை எறும்புகள் மொய்க்கத் தொடங்கிவிட்டன.